அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சுத்த சன்மார்க்க பேரறிவாளர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த மரணமிலா பெருவாழ் என்ற தலைப்பை தான் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். சரி, அதில் இதற்கு முன்னே உள்ள அருளாளர்கள் யாரும் மரணமிலா பெருவாழ்வை பெறவில்லை, நித்திய வாழ்வு பெறவில்லை. சில பேர் சில பேரை காட்டி அவங்கெல்லாம் அந்த மரணமிலா பெருவாழ்வை பெற்றவர்கள் என்று சொல்லுகிறார்கள். எந்த அடிப்படையிலே அவர்கள் அப்படி சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை. அப்படி சொல்பவர்கள் இந்த மரணமிலா பெருவாழ்வு என்றால் என்ன என்று தெரியாமல் சொல்லலாம். அப்படிதான் நான் நினைக்கிறேன். என் அறிவுக்கு பட்டபடி மரணமிலா பெருவாழ்வு என்றால் என்ன என்று அறியாமல் சொல்லுகிறார்கள். இதுவரை வந்த அருளாளர்கள் யாரும் அடையவில்லை என்பதற்கு திருவருட்பிரகாச வள்ளலாரே பதிவிடுறார். அதுக்கு முன்னே யாரும் அடையலைன்னு. அகவல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச வரிதான் அது. மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடாத இயல் எனக்கு அளித்தனை என்று பேசுகிறார். அப்போ இங்கே ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டார். மூவர் அடையலை, முத்தர்கள் அடையலை, சித்தர்களும் என் நிலையை அடையலை. அப்புறம் இன்னும் எதை எதையெல்லாம் சொல்லுவீங்களோ அவங்க எவர்களும் அடையவில்லை. அதுக்கு தான் அவர் அடுத்தது போடுறார். மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு அர்த்தம். மேலும் இவர்கள் தவிர வேறு யாவரும் எவரும், மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடாத இயல் எனக்கு அளித்தன. இயல்னா தன்மை, தகுதி. யாவரும் பெற்றிடாத தன்மையை எனக்கு கொடுத்தார், யாவரும் பெற்றிடாத தகுதியை எனக்கு கொடுத்தார் என்று அறுதியிட்டு தெளிவாக கூறிவிட்டார். இப்போ வள்ளலாருக்கு பெற்றிருந்தால் தெரியாமல் இருக்கிறதுக்கு வழி இல்லை.
ஏன்னா எந்த அருளாளர்களும் வள்ளலாருக்கு முன்ன வந்த அருளாளர்கள் அவர்கள் தான் இன்ன நிலையை பெற்றோம் என்று அவர்கள் பாடல் வரிகளிலேயோ இல்லை உரைநடையாவோ, உரைநடை அப்போ இல்லை, பாடல் வரிகளில் குறிப்பிடலை. அந்த பாடல்களிலே எல்லாம் யாரும் சொல்லலை நான் என்ன நடையை அடைந்தேன்னு சொல்லி. மாணிக்க வாசகர் என்ன நிலையை அடைந்தார் என்று கூட வள்ளலார் தான் கூறுகிறார். மாணிக்க வாசகர் இப்படி ஆனாரியா, மெய்யுணர்ந்த வாத ஊர் மலையை சுத்த வெளியாக்கி கலந்து கொண்ட வெளியே என்று பேசுகிறார். வான்கலந்த மாணிக்க வாசக அப்படின்னு மாணிக்க வாசகரை பற்றி 10 பாட்டு பாடையில் அது வருது. ஆனால் அதுக்கு முன்னைய மகாதேவ மாலையில் குறிப்பிடுறார், மெய்யுணர்ந்த வாத ஊர் மலையை சுத்த வெளியாக்கி கலந்து கொண்ட வெளியே, சுத்த வெளியாக்கி கலந்து கொண்ட வெளியே, வெளி, அப்போ வெளியிலே கலந்தார் என்பதை ஐயா தான் சொல்றார். அப்படி யார் எதிலே கலந்தார்கள் என்று தெரிந்து சொல்லவர் யாவரும் பெற்றிடாத இயல் எனக்கு அளித்தனை என்று சொன்னால், அப்ப இது போன்ற மரணமிலா பெருவாழ்வு நிலையை இதற்கு முன்பு யாரும் பெறவில்லை என்பது திண்ணமான கருத்து. ஆகையினால இன்னமும் அவர் அடைஞ்ச நிலையை அவர் அடைஞ்சாரு இவர் அடைஞ்சாரு என்று அந்த உளறுதலை அவர்கள் சிந்தித்து பார்த்து நிறுத்தி கொள்ள வேண்டும். இன்னமும் அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தால் அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை. ஏன்னா அவர் தெளிவாக சொல்லிவிட்டார். இப்படி சொன்னப்போ பொழுது கூட அடுத்த பதிவில் வர்றேன் நான். ஏன்னு அதை விவரத்தை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.